Welcome to five minute videos. Urban legend பத்தின இந்த வீடியோல நாம பார்க்க போறது ரெண்டாயிரத்து ரெண்டு டைம்ல இந்தியாவோட உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தோட சில பகுதிகளில் ரொம்பவே பயத்தை ஏற்படுத்தின முனோச்வான்ற ஒரு மிஸ்டீரியஸ் கிரியேச்சரை பத்தி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனுஷன் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து பயப்பட செஞ்சிருக்கான் தான். ஒரு டைமுக்கு மேல நகர்ப்புறங்கள்ல இந்த மாதிரியான பயங்கள் குறைஞ்சிட்டாலும் கிராம பகுதிகளில் இந்த மாதிரியான பயம்ன்றது ரொம்ப காலத்துக்கு இருந்திருக்கு. உதாரணத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட பல கிராமங்கள்ல ரத்த காட்டேரிய பத்தின பயம்ன்றது பரவலா இருந்து வந்ததுதான். அந்த டைம்ல அது சம்பந்தமான கதைகளையும் நாம அதிகமாவே கேட்டிருப்போம். உதாரணத்துக்கு நைட் டைம்ல ஏதோ ஒரு உருவம் ஊருக்குள்ள நடமாடுவதை நான் பார்த்தேன்னு யாராவது ஒருத்தர் கொளுத்தி போடுவாரு. தற்செயலா அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த ஊருக்குள்ள சில இறப்புகளும் ஏற்படும். இது போதாதுன்னு கோயில்ல சில பேருக்கு சாமி வந்து ஊருக்குள்ள வரக்கூடாதது வந்துடுச்சுன்ற மாதிரி குறியும் சொல்லுவாங்க. இப்படி ஒரு ரெண்டு மூணு மாசம் ஊரே கலவரமா மாறிடும். அப்புறம் ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அப்பதான் அந்த ஊர்ல இருக்கவங்க நிம்மதியாவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் கிராமத்துல இருந்தவங்க இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்திருக்க சான்சஸ் அதிகமாவே இருக்கு. அப்படி ரெண்டாயிரத்து ரெண்டு டைம்ல யூபியோட குறிப்பிட்ட சில பகுதிகளில் பரவன ஒரு பயம்தான் முனோச்வா. அந்த டைம்லயே இந்த மர்மத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கவும் செஞ்சுட்டாங்க தான். அதுக்கான காரணம் நீங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒன்னா இருக்கும். அதை பத்தி நாம கடைசியா பார்க்கலாம். இந்த முனோச்சுவா பத்தின பயம் எப்போ எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்றத பத்தியெல்லாம் இப்போ ஒன்னு நான் பார்க்கலாம். ரெண்டாயிரத்து ரெண்டாம் ஆண்டுல சம்மர் டைம்ல ஒரு நாள் யூபி மாநிலத்தில் இருக்க மிர்சாபூர்ன்ற பகுதியில வாழ்ந்து வந்த ஒரு நபர் நைட் டைம்ல வெளியே வந்து அவரோட வீட்டுக்கு முன்னாடி அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல ஏதோ பறந்து வர்ற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. முதல்ல அதை அவர் பெருசா கண்டுக்கல. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் அதே மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. அப்போதான் அந்த நபர் முழிச்சு பார்த்திருக்காரு. அந்த சமயத்துல ஏதோ ஒரு பெரிய உருவம் பறந்து வந்ததாவும் அந்த உருவம் அவரோட முகத்துல பலமான காயங்களை ஏற்படுத்தி இருக்கு போல. உடனே இவர் பயத்துல அலற ஆரம்பிச்சிருக்காரு. வெளியே இருந்து அலறல் சத்தம் கேட்கவும் எல்லாரும் வெளியே வந்து பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு முதல்ல ஒண்ணுமே புரியல. அமைதியா வெளியே படுத்திருந்தவர் திடீர்னு முகத்துல காயங்களோட கீழே விழுந்து கிடந்திருக்காரு. அப்புறம் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இதுதான் முனோச்சுவாவோட முதல் அப்பியரன்ஸ். இது நடந்த மறுநாளே இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு சொல்லி மிர்சாபூர் முழுக்கவே தெரிய வந்திருக்கு. சிலர் இதை நம்பி இருக்காங்க தான், சிலர் இதெல்லாம் பயத்தினால ஏற்பட்டதா இருக்குன்னு சொல்லிட்டு கடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான சம்பவம் அந்த ஒரு நிகழ்வோட நிக்கல தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சது.
மிர்சாப்பூர் ஏரியாவில் நைட் டைம்ல வெளியே படுத்த பலருமே அடுத்தடுத்து வந்த சில நாட்கள்ல முனோச்சுவானால தாக்கப்பட்டாங்க. இவங்களை யார் தாக்குனா இல்ல எது தாக்குச்சுன்னு யாருக்கும் எதுவுமே தெரியல. சிலர் என்ன சொன்னாங்கன்னா, வேகமா பறந்து வந்த ஒரு உருவம் தன்னை தாக்குனதாவும் தாக்குன கொஞ்ச நேரத்திலேயே அது அங்கிருந்து பறந்து போயிட்டதாவும் சொன்னாங்க. சிலர் பார்க்க அது ஒரு மிருக மாதிரி இருந்ததா சொன்னாங்க. சிலர் அது ஒரு பெரிய பூச்சி மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்க. சிலர் அதோட முதுகு பகுதியில சிவப்பு பச்சை நிறங்கள்ல லைட் மாறி மாறி எரிஞ்சதை பார்த்ததாவும் சொன்னாங்க. இரவு நேரங்கள்ல இந்த சம்பவங்கள் நடந்ததால யாருமே அந்த உருவம் எப்படி இருந்ததுன்னு தெளிவா பார்க்கவே இல்லைன்றது மட்டும் நல்லா புரிஞ்சுது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டும் அடுத்த வந்த நாட்கள்ல பேசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி பேசுனதுல ஏலியன் தியரிஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இது ஒரு பேராநார்மலான செயல்ற வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா தியரிஸையுமே இந்த நிகழ்வுக்கு பொருத்தி பார்த்தாங்க தான். பட் எதுவுமே நம்புற மாதிரி இல்லை. ஆண் பெண் பேதம் இல்லாம நைட் டைம்ல வெளியே படுத்த பலரும் இந்த முனோச்சுவானால பாதிக்கப்பட்டாங்க. ஒரு டைம்ல எல்லாம் யாராவது ரிமோட் கண்ட்ரோல் மூலமா எதையாவது பறக்க விட்டு இதையெல்லாம் பண்றாங்களான்னு கூட யோசிச்சிருக்காங்க. நைட் டைம்ல ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து ஊரை சுத்தி பாதுகாக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு நாள் இரவு நேரத்துல அவங்க ஊரை சுத்தி வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு கலேபரமே ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, ஊருக்கு வெளியே நைட் டைம்ல ஒரு கார் தனியா நின்னுட்டு இருந்திருக்கு. உள்ள யார் இருந்தாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னுலாம் யாருக்கும் தெரியல. ஆனா அன்டைம்ல ஒரு கார் அங்க நிக்கவும் ஊர்ல இருந்தவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, அந்த கார்ல இருக்கவன் தான் இதையெல்லாம் பண்றான்னு தப்பா நினைச்சுக்கிட்டு அந்த காரை பிடிக்க பார்த்திருக்காங்க. ஆனா கூட்டம் சேர ஆரம்பிச்சதும் அந்த கார் வேகமா அந்த ஸ்பாட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. இதை பத்தி போலீஸ்லயும் போய் தகவல் சொல்லியிருக்காங்க. பட் அவங்களாலையும் எதையுமே செய்ய முடியல. மிர்சாப்பூர்ல முதல் சில அட்டாக்ஸ் நடக்கும் போதே இதை பத்தின தகவல் போலீஸ்க்கு கொடுக்கப்பட்டுடுச்சு தான். போலீஸும் முடிஞ்ச வரைக்கும் தேடி பார்த்தாங்க. ஆனா எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்காம அவங்களாலையும் மேற்கொண்டு எதையுமே பண்ண முடியல. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நைட் டைம்ல டெய்லியும் ரெண்டு போலீஸை அங்க பாதுகாப்புக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்களும் நைட் டைம்ஸ்ல ரவுண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்காங்க போல. பட் ஸ்டில் இந்த முனோச்சுவானால மனிதர்கள் தாக்கப்படுவது குறையவே இல்லை. அது வரைக்கும் மிர்சாப்பூர்ல மட்டுமே நடந்து வந்த இந்த மாதிரியான நிகழ்வுகள் போக போக வாரணாசியோட அவுட்ஸ்கட்ஸ்லயும் மேலும் சில இடங்கள்லயும் இந்த முனோச்சுவாவோட சைட்டிங்ஸும் அட்டாக்ஸும் நடக்க ஆரம்பிச்சதா செய்திகள் வர ஆரம்பிச்சது. அப்பதான் மிர்சாப்பூர்ல இதுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து வந்துட்டு இருக்குன்ற தகவலும் வெளியே தெரிய வந்திருக்கு. அங்கேயும் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த டைம்ல அங்கிருந்த மக்களுக்கு நைட்னாலே ஒருவித பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த முனோச்சுவா தாக்குனதால ஒருத்தர் இறந்து போனதாவெல்லாம் செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. உண்மையில முனோச்சுவா தாக்குனதால அப்படி யாரும் இறந்து போயிருக்காங்களான்னு தேடும்போது அப்படி எந்த நிகழ்வும் நடக்கல. பட் அதனால ஏற்பட்ட பயத்தினால ஜமல்பூர்ன்ற ஒரு ஊர்ல ஹார்ட் அட்டாக்னால ஒரு நபர் இறந்து போயிருக்காரு. இது ஒரு ரெக்கார்டட் செய்தி தான். அதே மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நைட் டைம்ல அவரோட வீட்டு நாயோட முகத்தை ஏதோ கடிச்சிட்டு இருந்ததை பார்த்துட்டு அதை அடிக்க போயிருக்காரு. அப்போ தவறுதலா அந்த நாயவே அடிச்சு கொன்னு இருக்காரு. இது இல்லாம சிலர் நைட் டைம்ல மாடியில தூங்கும்போது ஏதோ பறக்கிற சத்தம் கேட்டு அந்த பயத்துல மாடியிலிருந்து கீழே தவறி விழுந்த நிகழ்வுகளெல்லாம் கூட நடந்திருக்கு.
இப்படி இந்த முனோச்சுவாவோட பயன்றது ஒவ்வொரு நாளும் அங்க அதிகமாயிட்டே தான் இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த பயத்துக்கு பெட்ரோல் ஊத்துற மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் முனோச்சுவானால ஒருத்தர் தாக்கப்பட்டதா செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. என்ன பண்றதுன்னே புரியாம இருந்த போலீஸும் பல கவர்மெண்ட் அமைப்புகளை இதை பத்தி விசாரிக்க கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்களும் வந்து இது சம்பந்தமா எக்ஸ்டென்சிவா ஆய்வுகளையும் செஞ்சு பார்த்திருக்காங்க. அதுவும் குறிப்பா முனோச்சுவானால ஏற்பட்டதா சொல்லப்பட்ட காயங்களை பத்தி இவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணதுல அந்த காயங்கள் எந்த மாதிரி இருந்ததா சொல்றாங்கன்னா, நகத்தை வச்சு கொஞ்சம் ஆழமா ஒருத்தரோட முகத்துல கீறுனா எந்த மாதிரியான காயங்கள் ஏற்படுமோ ஆல்மோஸ்ட் அப்படிப்பட்ட காயங்களா தான் அந்த காயங்கள் எல்லாமே இருந்திருக்கு. அந்த காயத்தினால ஆபத்துகள் ஒன்றும் பெருசா ஏற்பட கிடையாது. காயம்பட்ட இடத்துல அரிக்கிற ஃபீல் மட்டும் ஏற்பட்டிருப்பதா சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து அந்த காயங்களால வேற எந்த பிரச்சனையும் யாருக்குமே ஏற்படலதான். இந்த காயங்களோட தன்மையை வச்சு பார்க்கும்போது இதை ஏற்படுத்தினது ஒரு சின்ன உயிரினமாவோ இல்ல சின்னதா இருக்க வேறு ஏதாவது ஒண்ணுனாலேயோ தான் இந்த காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கணும்னு தெரிவிச்சாங்க. ஆனா அது எதுன்றது யாருக்குமே தெரியல. இப்படியே போயிட்டு இருந்த நிலையில ஒரு கட்டத்துக்கு மேல திடீர்னு இந்த முனோச்சுவாவோட அட்டாக்ஸ் குறைய ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டோட ஏப்ரல் மே மாசம் கிட்ட ஆரம்பிச்ச முனோச்சுவாவோட அட்டாக்ஸ் ஜூலை மாச வாக்கில குறைய ஆரம்பிச்சது. அண்ட் அந்த மாசத்தோட எண்ட்ல ஆல்மோஸ்ட் நின்னும் போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ரெண்டு வாரத்துக்கு மேல முனோச்சுவாவோட அட்டாக்ஸ் பத்தின தகவல்கள் எதுவும் இல்லாம போகவும் தான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா நிம்மதி அடைய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டோட ஆகஸ்ட் மாசத்துல லக்கிம்பூர் கேரின்ற ஒரு இடத்துல ஒரு முனோச்சுவா அட்டாக் நடக்கும்போது ஒரு விவசாயி என்ன பண்ணியிருக்காருன்னா, தைரியமா அட்டாக் பண்ண அந்த உயிரினத்தை பிடிச்சும் இருக்காரு. பிடிச்சதுக்கு அப்புறம் அது என்னன்னு பார்த்தா அது வித்தியாசமா ஒரு பெரிய வெட்டிக்கிளி மாதிரியான தோற்றத்துல இருந்திருக்கு. அதாவது நம்ம ஆள்காட்டி விரல் சைஸ்லன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஆராய்ச்சி பண்ணும்போது அது ரேர் டைப்பான ஒரு பூச்சி இனன்றதும் தெரிய வந்தது. அதோட வாய்ப்பகுதியில் இருந்த கொடுக்கு மூலமாவும் அதோட கால் நுனிகள்ல இருக்க கூர்மையான பகுதிகள் மூலமாவும் தான் மனிதர்களோட முகத்துல இந்த மாதிரியான காயங்களை ஏற்படுத்தி இருக்கின்ற தகவலும் தெரிய வந்திருக்கு. இந்த உயிரினத்தால தாக்கப்பட்டவங்களோட முகத்துல ரொம்ப ஆழமா இறங்காத காயங்களை வச்சும் இதை புரிஞ்சிக்க முடிஞ்சிருக்கு. உண்மையாவே அது வித்தியாசமான ஒரு உயிரினம் தான். இதன் மூலமா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு யூபி பகுதியில ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருந்த முனோச்சுவான்ற ஒரு மிஸ்டீரியஸ் மான்ஸ்டரை பத்தின பயம் முடிவுக்கு வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.